ஒரு அரசுக்கும் ஒரு கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாத அறிவிலிகள் பேசுகிற ஒரு பேச்சு. ஒரு கட்சி அவங்களுக்கு என்ன ஸ்டாண்ட் வேணால் இருக்கலாம். ஈவன் களத்தில் நின்று அவங்க பல விஷயங்களுக்காக போராடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்திற்கு திமுக என்கிற கட்சி இந்து விரோத கட்சி. திமுக என்கிற கட்சி இந்து விரோத கட்சியாக இருக்கலாம். திமுகவினுடைய ஆட்சி இந்து விரோத ஆட்சியாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அப்படித்தான் நீங்கள் வந்து ஒரு உயர்நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்த விடமாட்டோம் என்று காவலர்களே நின்று பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது இந்திய அரசியல் வரலாற்றில் சுதந்திர இந்தியாவில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. இது மிக மோசமான ஒரு காட்டாட்சிக்கான ஒரு உதாரணம். இதை வந்து ஹீரோயிசமாக பேசுகிறாங்க. dmk ஐடி விங்கில் அறிவு கட்டத்தனமாக அதை ஹீரோயிசமாக பேசுகிறாங்க.
ஆமாம் சார்.
இது அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த நாடு சட்டத்தின் ஆட்சி, Rule of law.
ம்.
CMO PMO இவங்க எல்லாமே கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு கொடுத்த அதிகாரத்திற்குள்ளாகத்தான் செயல்பட முடியுமே ஒழிய, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கல்ல, எத்தனை ஆணைகள் உச்சநீதிமன்றம் நாங்கள் bjp எடுத்த நடவடிக்கைக்கு எதிராக எத்தனை ஆர்டர் வந்து,
ம். நிறைய இருக்கு. இப்போ எலக்டோரல் பாண்டே வந்து பாஜக எதிராக தான் வந்திருந்தது.
எத்தனை ஆர்டரில் நாங்கள் வந்து பாஜகவுக்கு எதிரான்னு சொல்ல முடியாது. எலக்டோரல் பாண்டுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் சொல்கிறது ஆட்சி எடுத்த பல நடவடிக்கைகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் பல ஆணைகளை சொல்லியிருக்கிறது. நாங்கள் ஃபாலோ தானே பண்ணியிருக்கோம்.